மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ரொம்ப கிராண்ட் லுக்காகவும் இருக்கிற மாதிரி ஒரு நெக் செட் மேக் பண்ண முடியுமா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரீ, சுடிதார்ஸ் எதுக்கு வேணாலுமே மேட்ச் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அண்ட் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கேப்சூல் பீடு. நான் வந்துட்டு கிராக்கிள் டைப்பில் இந்த மாதிரி ஒரு டார்க்கான பர்பிள் கலர் வந்துட்டு நான் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம லோரியல்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம்.
நெக்ஸ்ட் இருக்கேன்.
ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை வந்து மேக் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டிசைன் தான் நம்ம இதில் கவர் பார்த்தீங்க அப்படின்னா பேக் ரோ, அதுக்கப்புறமா கியர் லாக் அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கியர் வயர்.
நெக்ஸ்ட் வந்து பண்ணுறோம்.
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு எட்ஜில் கியர் லாக் போட்டுட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வீடியோஸில் ஜுவல்லரி மேக்கிங்கில் கியர் லாக் போட்டுட்டு ஸ்டார்டிங் எப்படி நம்ம பண்ணணும் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பேக் ரோ போடுறதுக்கு கொஞ்சம் கேப் வந்து விட்டுட்டு பிளேயர் யூஸ் பண்ணி செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு பீடு வந்து உள்ளே போட்டுக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு இப்படி வயர் நீட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இப்படி கரெக்டாக உள்ளே போயிட்டு ஃபினிஷ்டாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ வந்துட்டு இது கூட நம்ம கொஞ்சம் லோரியல்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ லோரியல் ஜஸ்ட் இப்படி எடுத்து நீங்கள் கோத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து ஒரு 10 அந்த மாதிரி வந்துட்டு கோத்து பார்க்குறேன், நமக்கு எப்படி வந்து கரெக்டாக தெரியுதா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வந்து மேக் பண்ணிவிடுவோம். ஸோ இதில் இந்த சைடு ஒரு சைடு வந்து நம்ம செக்யூர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம செக்யூர் பண்ணிவிடுவோம். அண்டு செகண்ட் வந்து ஆப்போசிட் சைடில் செக்யூர் பண்ணும்போது நிறைய பேருக்கு என்ன ஆகிடும்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப்ஸ் வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி கேப் இல்லாமல் எப்படி நம்ம வந்து செக்யூர் பண்ணுறது அப்படின்றத பார்த்திங்கன்னா இந்த ஆப்போசிட் சைடில் எப்படி முடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி இந்த சைடும் முடித்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் வந்து
கொஞ்சம் நீங்கள் நார்மலாக எடுக்கிற அளவை விட ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் நல்லா நெருக்கமாக வந்து அதை ஃபினிஷ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கியர் லாக் இருக்குது பார்த்தீங்களா, கியர் லாக்கை கரெக்டாக நான் அதை பீடு வரைக்கும் உள்ளார வந்து போட்டு எடுத்திருக்கேன்.
பண்ண முடியும்.
எடுத்துக்கிட்டு இந்த விரலால் இதை அப்படி நல்லா இப்படி செக்யூர் பண்ணியிருக்கேன். தென் இதை இந்த விரலால் இப்படி மடித்து இந்த கியர் லாக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளார நல்லா ஒரு பீடு 2 பீடுக்கு உள்ளார போகிற மாதிரி விடும்போது இந்த இடத்துல உங்களுக்கு இது தெரியுது பார்த்தீங்களா. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படியே இழுத்துக்கணும். நீங்கள் வந்துட்டு இப்போ இங்கே ஜம்ப்ரிங்கோ இல்லை பேக் ரோப்போ கொடுக்குறீங்கன்னா அது போடுறதுக்கான ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் இழுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்த நம்ம லாக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், லாக் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் பார்த்தா தெரியும் கேப்பு எங்கேயுமே இல்லை, நல்லா டைட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸஸாக இருக்கிறத நம்ம எப்போதும் போல் கட் பண்ணியோ அப்படி இல்லைன்னா பீடுக்குள்ளாரையோ விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணிடுறேன்.
ஸோ அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா செக்யூர் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக் செட்டு ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பேக் ரோப் மட்டும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெக் செட்டை நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் லேயராகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 4 லேயர் வரைக்கும் உங்களால் கொடுக்க முடியும். அண்ட் ஏன் 4 லேயர் வரைக்கும் அப்படின்னு சொல்லனா, இது பீடோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 4க்கு மேலே கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப மொத்தமாக தெரியும் கழுத்தில் போடும்போது. ஸோ நீங்கள் வந்து 4 லேயர்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். இந்த சேம் டிசைன்ஸ் லென்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 18 இன்ச்சஸ் வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா லாங் செயின் மாதிரி இருக்கும். அண்ட் இது சோக்கர் டைப்பாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்துட்டு நீங்கள் டபுள் கலர் இருக்கிற மாதிரி 2 கலர் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டிசைன் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் மேக் பண்ணி பார்க்குறதுக்கு. இதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது.
பேக் பார்த்தீங்கன்னா.
நம்ம அட்ஜஸ்ட் செயின் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த செயின் வந்து கொடுத்து இன்விசிபிள் நெக் செட்டுக்கு யூஸ் பண்ணுற செயின் வச்சும் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.